கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நிந்தை உங்களை விட்டு ஓடி போகும். பிரியமானவர்களே, இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஒரு காரியம் இல்லைன்னா, இந்த உலகம் எதிர்பார்க்கிற காரியம் இல்லைன்னா, நிந்தை நிந்தை நம்மளை வேதனைப்படுத்துகிறது. தாவீது சொல்லும் பொழுது ஒரு வேதனையான ஒரு காரியத்தை சொல்கிறான். சங்கீதம் 69:19-20 வாசித்து பாருங்க. நிந்தை என் இருதயத்தை பிளந்தது. நம்ம இருதயத்தை நிந்தை தான் பிளக்குது. நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கிறேன், தாங்க முடியல நிந்தை, வெளியே தலை காட்ட முடியல நிந்தாய். யோசேப்பு பிறப்பதற்கு முன்பாக அவருடைய தாயார் எல்லாராலும் நிந்திக்கப்படுகிறார். கற்பம் தரித்த ஒரு பிள்ளையை பெற்று யோசேப்பு என்று பெயரிட்டார். ஆதியாகமம் 30:23. என் நிந்தையை கர்த்தர் மாற்றினார். யோசேப்பு என்றால் நிந்தை மாற்றப்பட்டது. உங்க வாழ்க்கையிலும் நிந்தை உங்களை விட்டு ஓடி போகும். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, இன்னைக்கு என்ன காரணத்தினால நீங்கள் நிந்திக்கப்படுறீங்களோ அந்த நிந்தை உங்களை விட்டுட்டு ஓடும். ஆனால் அதே நேரத்தில் அந்த நிந்தை உங்களுக்கு நித்திய கன மகிமையை கொண்டுட்டு வரும். வேதாகமத்தில் ஒரு சம்பவம் இருக்குது. 2 சாமுவேல் 16வது அதிகாரத்தை நீங்கள் நல்லா வாசித்து பாருங்க. யுத்தத்துக்கு போயிட்டு ஜெயத்தோடு சந்தோஷத்தோடு தாவீது வாரான். தாவீது வரும் பொழுது சீமேகி என்கிற ஒரு கொடிய மனிதன், சவுலுடைய சொந்தக்காரன். நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தங்களுக்கு பிடிக்காத சொந்தக்காரங்க இன்னொருத்தங்களை நிந்திப்பாங்க. ஸோ சவுலுடைய சொந்தக்காரனாகிய சீமேகி தாவீதை நிந்திக்கிறான். சி போ, இரத்த பிரியனை நாய மாதிரி எல்லார் நடுவில் நிந்திக்கிறான். யோவாப்புடைய படைத்தலைவன், தாவீதுடைய படைத்தலைவன் யோவாப் யோவாப் யாருன்னா தாவீதுடைய சகோதரருடைய மகன், தம் மாமா. மாமா மேலே யாராட்டும் நிந்திச்சா மருமனால தாங்கிட்டு இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. சொல்கிறான், என் ஆண்டவனே ஒரே ஒரு வார்த்தை சொல்லும், அந்த செத்த நாயை உருவ குத்தி போட்டுறேன். அதுக்கு தாவீது சொன்ன பதில் என்ன தெரியுமா? 2 சாமுவேல் 16:12 கர்த்தர் இவன் என்னை நிந்திக்கும்படிக்கு ஒருவேளை கர்த்தர் இடம் கொடுத்திருப்பா, ஒருவேளை கர்த்தர் அனுமதித்திருப்பார். இவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக நன்மையை கர்த்தர் கட்டளையிடுவார். இந்த நிந்தை என்னை விட்டு ஓடி போகும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நான் ஒரு காரியம் சொல்கிறேன். யாரெல்லாம் உங்களை நிந்திக்கிறாங்களோ அவங்க நடுவில் நீங்கள் வாழ்ந்து காட்டுவீங்க. அவர்கள் நடுவில் கர்த்தர் உங்களை வாழ வைப்பார். ஒரு காரியம் புரிஞ்சுக்கோங்க, உங்களை நிந்திக்கிறவங்க நிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. அவங்க உங்களை எவ்வளவுக்கு எவ்வளவு நிந்திக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கர்த்தர் உங்களை உயர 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 கொண்டுட்டு போயிட்டே இருப்பார். நிந்திக்கிறவங்களை நீங்கள் பார்த்தீங்க, நம்ம லைஃப்பில் வாழவே முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க. குறை சொல்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? மற்றவங்களை குறித்து பேசுகிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? மற்றவங்களை நிந்திக்கிறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க அப்படி தான் இருப்பாங்க, அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் தேவன் நிந்திக்கிற உங்களை மேன்மைப்படுத்துவார். ஏசாயா 51:11 எல்லாம் ஓடி போகும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நிந்தை இவர்களை விட்டு ஓடி போகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.